Keystone IAS அகாடமிங்கிறது கிராமங்கள்லேருந்து வர்ற மாணவர்கள், அதாவது டிகிரி படித்து, எனி டிகிரி, எந்த டிகிரி படிச்சிருக்கிற மாணவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க தமிழ் வழியில் படிச்சிருந்தாலும் சரி, ஆங்கில வழி படித்திருந்தாலும், அந்த மாணவர்கள் வந்து நிறைய பேர் வந்து சென்னைக்கு வந்து படிக்க வரணுன்னா மிகப்பெரிய பொருட்செலவாகுது. இப்போ வந்து ஒரு 2 ஆண்டு காலமாக வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இந்த நான் முதல்வன் ஸ்கீம் வந்து பெரும்பாலும் எல்லாருக்கும் உதவியாக இருக்குது. அதே போல் நாங்களும் வந்து என்ன பண்ணுறோன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் யாரெல்லாம் UPSC படிக்கணும், நிறைய ஏன்னா பேரண்ட்ஸோட ட்ரீம்ஸ் எல்லாமே கண்டிப்பாக UPSC படிக்கணும்னா சின்ன வயசு ஸ்கூல் ஆனுவல் டே போகும்போது அவங்க வந்து ஆஃபீஸர்ஸோட அதிகாரத்தை பார்க்குறாங்க. ஒரு ஐபிஎஸோட அதிகாரத்தையும் ஒரு IRS அதிகாரத்தையும் அதே போல் ஒரு ஐஏஎஸோட அதிகாரத்தை பார்க்கும்பொழுது நாமும் வந்து இந்த மக்களுக்கு இந்த நேஷன் பில்டிங் ஒரு அங்கமாக இருக்கணும், ஒரு மிகப்பெரிய ஒரு சர்வ் பண்ணணும் அப்படிங்கிறது அந்த ஸ்டூடெண்ட்ஸ் சின்ன வயசுலேருந்து ஸ்கூல் படிக்கிற காலத்துல நிறைய பேருக்கு இந்த கனவாக இருக்குது. அந்த கனவை வந்து நினைவேற்கிற வழியில் தான் நாங்கள் வந்து என்னென்னா ஏழை பசங்க வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் மிகப்பெரிய அளவில் வந்து ஸ்டூடெண்ட்ஸை ரீச் பண்ணுற அளவுக்கு நாங்கள் நிறைய கல்லூரிக்கெல்லாம் போகிறோம், ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் போகிறோம். ஸோ அதை பற்றி நிறைய மோட்டிவேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சமயத்தில் என்னென்னா 75%, அதாவது ஃபீஸ் வந்து எல்லோரும் வாங்குகிற கட்டணங்களை காட்டிட்டு 75 விழுக்காடு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் மாதிரி கொடுத்துனாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டெஸ்ட் மாதிரி வச்சு, ஓகே இவங்க உண்மையிலே வந்து UPSC சீரியஸாக ப்ரிப்பேர் பண்ணணும்னு விரும்புகிறாங்களா, இல்லை சும்மா அப்பா அம்மாவோட கட்டாயத்துக்காக வராங்களா, இல்லை ஃப்ரெண்ட்ஸோடைய கட்டாயத்துக்காக வராங்களா அப்படிங்கிறத ஆய்வு பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறோன்னா ஒரு 75% ஒரு டிஸ்கவுண்ட்டை கொடுத்து அவங்களுக்கு ஒரு மினிமம், அதாவது ஒரு சின்ன மீகர் அமௌண்ட்டு அதை வந்து தவணை முறையில் நீங்கள் கட்டிக்கலாங்கிறதுக்காக இந்த ப்ரிலிம்ஸ் UPSCங்கிறது 14 எக்ஸாம் நடத்துகிறாங்க UPSC exam. அதில் வந்து இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா UPSC IAS IPSக்கான ஆல் இண்டியா சர்வீஸ்க்கான எக்ஸாம். இந்த எக்ஸாமில் வந்து இந்த குரூப் ஏ சர்வீஸ் இருக்குது, all India service, group B service இருக்குது. இதில் படிக்கிற பசங்க வந்து இந்த தேர்வுங்கிறது 15 மாதம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுற ஒரு தேர்வு. ஒரு கல்லூரி டிகிரி முடித்த பசங்க வந்து இந்த உண்மையவே நான் அதை படித்தாங்கன்னா 15 மாதங்கள் அவங்க வந்து இதுக்காக செலவு பண்ணணும். ஸோ ப்ரிலிம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஒவ்வொரு வருஷமும் ஒரு முறை நடக்கும். அது மே மாதத்தில் நடக்கும். அதன் பிறகு திரும்ப மெயின்ஸ் எக்ஸாம் ஆகஸ்ட் நடக்கும். அதன் பிறகு அதில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு 10லேருந்து 15 லட்சம் பேர் எழுதுவாங்க. இதில் யாரெல்லாம் ரொம்ப சீரியஸாக ப்ரிப்பேர் பண்ணுற பசங்க மட்டும் தான் பாஸ் பண்ண முடியும். அது போல் வர்றதில் வந்து மெயின்ஸ் எக்ஸாம் வருவது ஒரு 14லேருந்து 15,000 பேர் தான் வருவாங்க. ஆரம்பத்தில் அப்ளை பண்ணுறது 10 லட்சம் பேர் அப்ளை பண்ணாலும் மெயின்ஸ் எக்ஸாம் வருவது 10,000லேருந்து 15,000 வரைக்கும் தான் இருப்பாங்க. இன்டர்வியூ வரும்பொழுது பார்த்திங்கன்னா ஒரு 5,000 பேருக்கு இன்டர்வியூ நடக்கும். ஒரு 1000 போஸ்ட் இருக்குன்னா அதை வந்து குறைஞ்சபட்சம் இன்வைட் பண்ணியிருக்கிறது 2000 பேர், 2000லேருந்து 3000 பேர் இன்வைட் பண்ணுவாங்க. இதுதான் அந்த UPSC எக்ஸாமுடைய இது. இதில் மார்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து ப்ரிலிம்ஸ் ஒரு எக்ஸாம் நடக்கும். அதில் வந்து ப்ரிலிம்ஸ் எக்ஸாம்னா முதல்ல காலையில் ஒரு எக்ஸாம் நடக்கும், மதியம் ஒரு எக்ஸாம் நடக்கும். இந்த காலையில் நடத்துகிற எக்ஸாமோட பேரை நாங்கள் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்னு சொல்லுவோம். ஒரு 10 சப்ஜெக்டை ஒன்றா சேர்ந்து காலையில் ஒரு 200 மார்க்குக்கும் மதியம் ஒரு 200 மார்க்குக்கும் அவங்க எக்ஸாம் எழுதுவாங்க. இந்த மதியம் எழுதுகிற எக்ஸாம் பேர் சிசேட்னு சொல்லுவோம், சிவில் சர்வீசஸ் ஆப்டிடியூட் டெஸ்ட்டுன்னு. நம்ம 10வது வரைக்கும் என்ன படிச்சிருக்கிறோமோ அந்த மேக்ஸ் தான் இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் காலை இந்த மதியம் எழுதுகிற எக்ஸாமில் காம்ப்ரிஹென்ஷன் ஒரு சப்ஜெக்ட் இருக்கும். ஆனால் 10வது வரைக்கும் இருக்கிற இங்கிலீஷ் மேக்ஸே வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம், அதாவது இப்போ இந்த எழுதுகிற 10 லட்சம் பேர் எழுதுறாங்கன்னா அதில் 9 லட்சம் பேர் ஃபெயில் ஆகிறாங்கன்னா 10வது வரைக்கும் படிச்சிருக்கிற மேக்ஸையும் அந்த இங்கிலீஷில் தான் ஃபெயில் ஆவாங்க. இது என்ன காரணம்னா படிக்கிற காலத்திலே வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்கள ட்ரெயின் பண்ணி டீச்சர்ஸும் ப்ரொமோட் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பேரண்ட்ஸும் வந்து அவங்கள மோட்டிவேட் பண்ணி NCERT புக்கில் வந்து சின்ன வயசில் 6வதுலேருந்து 10வது வரைக்கும் படிக்கிற புக்ஸை அண்டர்லைன் பண்ணி ரொம்ப சீரியஸாக படிக்க வேண்டிய ஒரு கட்டாயம். அப்படியெல்லாம் படித்தா தான் உண்மையாகவே இந்த உயரத்தை நம்ம அடைய முடியும். அதன் பிறகு வந்து அந்த ப்ரிலிம்ஸை பாஸ் பண்ண பின்னாடி ஒரு 7 பேப்பர் இருக்குது. ஒரு 1750 மார்க்குக்கு வந்து ஒரு 7 பேப்பர் இருக்குது எக்ஸாம் எழுதுறதுக்கு. அதெல்லாம் முடிச்சுட்டு அந்த 1750 மார்க் அட்டன் பண்ணி அதில் ஒரு நல்ல ரீசனபிள் மார்க் ஒரு 900லேருந்து 950 மார்க் எடுத்தாங்கன்னா அவங்க மெயின்ஸையும் தாண்டி அதுக்கப்புறம் 275 மார்க் இன்டர்வியூ எக்ஸாம் இருக்குது. அந்த லாஸ்ட் அதில் தான் வந்து நீ வந்து உங்களோட திறமை என்ன, உண்மையாகவே எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கிறீங்க, உங்களுக்குள்ள ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கா, உண்மையிலே இந்த நேஷன் பில்டிங் ஒவ்வொரு டாபிக் நீங்கள் எடுத்து நம்ம படித்த ஜிஎஸ்ல அது பாலிட்டியாக இருக்கட்டும், ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், ஜியாகிரஃபியாக இருக்கட்டும், எத்திக்ஸாக இருக்கட்டும், எந்த பேப்பர், அதே மாதிரி தினசரி ஹிந்து பேப்பர் வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக படிச்சிருக்கோமா. அப்போ எப்போ ஒரு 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 மாணவியோ ஒரு மாணவனோ வந்து ஹிந்து பேப்பர் எப்போ கரெக்டாக 15 மாதம் தொடர்ந்து ஒவ்வொரு வரி இல்லாமல் அந்த எடிட்டோரியல் முக்கியமான இந்த நாட்டுடைய கட்டமைக்கிற ஒரு விஷயங்களை வந்து அவங்க படித்தாங்கன்னா 100% IAS ஆகிடலாம். ஸோ இப்படி கிராமங்களில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை நாங்கள் கொண்டு வந்து அவங்கள ப்ரொமோட் பண்ணுறதுக்காக தான் இந்த Keystone IAS academy start பண்ணியிருக்கிறோம். ஸோ இது எங்களுடைய 2வது பேட்ச் இன்றைக்கி கிளாஸை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த உங்கள் மூலமாக வந்து என்னென்னா பத்திரிகை நண்பர்கள் மூலமாக வந்து நாங்கள் இந்த சலுகை வந்து யாரெல்லாம் வந்து ட்ராப் அவுட், அதான் எங்களால் வந்து படிக்க முடியாது, நிறைய செலவாகுது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த செய்தியை கொண்டு போய் நீங்கள் சேர்த்துங்களானால், ஏன்னா நிறைய பெரும்பாலான இந்தியா முழுசும் ஜெயிச்சிருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட ரேஷியோ பார்த்திங்கன்னா 90%. ஏன்னா இப்போ கூட இந்த UPSC result பார்த்துருப்பீங்க, ஆட்டோ ஓட்டுறவங்களோட குழந்தைங்க, அதே போல் வந்து அரசு அலுவலகங்களில் வந்து உதவியாளராக இருக்கிறவங்க, கான்ஸ்டபிளோட பிள்ளை வந்து பார்த்திங்கன்னா IPS ஆகிறது, இதெல்லாம் என்ன கேட்டால் தன்னோட பேரண்ட்ஸ் போடுற விதைகள் வந்து அவங்க மிகப்பெரிய சக்ஸஸ் போகிறாங்க. எல்லாருமே சக்ஸஸ் ஆகிட முடியுமா அப்படிங்கிற கூட நிறைய பேர்லாம் ஒரு கொஷின்ஸ் கேட்பாங்க. என்ன சார் 10 லட்சம் பேரில் வந்து இவ்வளோ பேரோட வாழ்க்கை மிச்சம் என்ன ஆகுண்டு. இன்றைக்கி என்னென்ன கார்ப்பரேட் கம்பெனிஸ் எல்லாமே எப்போ ஒருத்தர் சிவில் சர்வீஸ் எக்ஸாம் படிக்க ஆரம்பிச்சிட்டாலோ, எப்போ வந்து அவர் சிவில் சர்வீஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண உடனே அவர் இந்தியாவில் எந்த கார்ப்பரேட் கம்பெனிக்கு போனாலும் கூட மினிமம் சம்பளம் ஒரு 1 லட்ச ரூபா கொடுப்பாங்க. ஏன்னா இந்த ப்ரிப்பரேஷன் வந்து இதில் இங்கே இருக்கிற ஹிஸ்ட்ரியாக, வேர்ல்டு ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், வேர்ல்டு ஜியாகிரஃபியாக இருக்கட்டும், இங்கே இருக்கிற பொலிட்டிக்கல் சயின்ஸ், இந்த கான்ஸ்டியூன்சி முழுமையாக படிக்கும் பொழுது அவங்க எந்த நிறுவனங்கள், அது தனியார் நிறுவனங்கள் வேலை பார்க்கக்கூடிய தகுதியும் அவங்களுக்கு வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை UPSC படிச்சுட்டு பின்னாடி அவங்க SSC exam இருக்குது, UPSC விட அதிகமான செலவு பண்ணுறாங்க. UPSC வருஷத்துக்கு 200 கோடி தான் செலவு பண்ணுறாங்க எக்ஸாமுக்கு. இதை விட 300 கோடி மேலே பண்ணுறவங்க ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் பண்ணுறாங்க. ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனில் அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய எக்ஸாம் நடக்குது. ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனில் CGLனு ஒரு எக்ஸாம் இருக்குது, கம்பைன் கிராஜுவேட் லெவல்னு இருக்குது. அதே மாதிரி CHSL combined higher secondary level. இதெல்லாம் லட்சக்கணக்கான மாணவர்கள், அதாவது இதை விட அதிகம் காட்டி 30 லட்சம், 1 கோடி வரைக்கும் அந்த SSCயில் 1 கோடி வரைக்கும்லாம் அப்ளிகேஷன் வந்திருக்கு. 1 கோடி 15 லட்சம் லாஸ்ட் இயர். அவ்வளோ பேர் அதில் அப்ளை பண்ணுறாங்க. அது ஒரு உதாரணமாக சொல்ல போனால் ரயில்வே ஸ்டேஷனில் சாசாராம்னு ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் அங்கே ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்து படிக்கிற மாணவர்கள் வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் 2500 பேர் பாஸ் பண்ணுறாங்க. அதாவது படிக்கிறவனோட சேர்த்து அவன் பிடிச்சி பாஸ் பண்ணிட்டு வெளியே போயிடுவான், திரும்ப அடுத்தது அங்கே ஒருத்தன் படிப்பான், திரும்ப அடுத்து. அப்போ ஒவ்வொருத்தரும் கொடுக்குற மெட்டீரியல், அதை பணம் வாங்க வசதி இல்லாத, புத்தகம் வாங்க வசதி இல்லாதவங்க கூட படிச்சுட்டு வெளியே போகிறவரோட மெட்டீரியல் வாங்கி படித்து கூட அவ்வளோ பேர் பாஸ் பண்ணுறாங்க அந்த சாசாரம் ரயில்வே ஸ்டேஷனில். இப்போ அது போல் மதுரையில் ஒரு இடத்துல நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி எஸ்எஸ்சியில் இருக்குது, அதில் சிஜிஎல், சிஹெச்எஸ்எல், அதே மாதிரி ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் அது ஒரு 6 எக்ஸாம் நடத்துகிறாங்க. அதுவும் இல்லை, அதுவும் 300 கோடி செலவு பண்ணி மாணவர்களை நல்ல அடையாளத்தை கண்டுபிடிச்சி ஏழை மாணவர் உள்ளே வரணுன்ட்டு இருக்குது. அதுக்கும் நிறைய அரசாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஸோ ஒரு தடவை UPSC பண்ணாலே சரி, அது எஸ்எஸ்சி எக்ஸாம் இருந்தாலும் ஆர்ஆர்பி எக்ஸாம் இருந்தாலும் சரி, அல்லது பேங்கிங் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, பேங்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்பிஐ எக்ஸாம் நடத்துகிறாங்க, அதே போல் ரீஜனல் ரூரல் பேங்கிங் நடத்துகிறாங்க, நபார்டு நடத்துகிறாங்க, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா நடத்துகிறாங்க, ஐபிபிஎஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு 13 பேங்க்குக்கு அவங்க வந்து அது ஒரு எக்ஸாம் நடத்துகிறாங்க. அதுக்கு அதெல்லாம் தாண்டி நான் உள்ளூரில் தான் இருப்பேன், நான் இங்கே தான் படிப்பேன், நான் இங்கே தான் வேலை செய்வேன், என்னோட மாநிலத்துக்கு தான் வேலை பார்ப்பேன், அதை டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 எக்ஸாம் நடத்துகிறாங்க, குரூப் 2 எக்ஸாம் நடத்துகிறாங்க, குரூப் 4 எக்ஸாம் நடத்துகிறாங்க. ஸோ ஒரே ஒரு சிலபஸ் தான். அந்த ஒரு சிலபஸ் UPSC-யில் கொடுக்குற அந்த சிலபஸை படித்தாலே UPSC-யில் முடியாதவர்கள் ஒரு வேளை என்னால் சார் நான் பின் வாங்குறேன், எனக்கு கொடுத்துருக்க அட்டம்ப்ட் எல்லாம் என்னால் பாஸ் பண்ண முடியலன்னா இதில் பாஸ் பண்ணிவிட்டு அவங்க உள்ளே போயிடலாம். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது. ஆனால் வந்து இதில் ரொம்ப முக்கியமான கன்சிஸ்டன்சி, அதாவது ரொம்ப நான் இதுதான் நான் படிப்பேன், இப்படி தான் நான் பாஸ் பண்ணுவேங்கிற கன்சிஸ்டன்சி இருக்கிறவங்க நிச்சயமாக வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ அதே சமயத்தில் இதில் வந்து ரொம்ப டைம் மேனேஜ்மெண்ட், இதை வந்து இந்த எக்ஸாமை பொறுத்தவரைக்கும் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு முதல் அடிப்படையே டைம் மேனேஜ்மெண்ட், ஒரு கன்சிஸ்டன்சி, தொடர்ந்து அது பின்னாடியே பயணம் பண்ணுறது. தினசரி பேப்பர், பெரும்பாலான மாணவர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மாதத்துக்கான நியூஸ் ஒரே நாள் உட்காந்து கேள்வி பதில் மட்டும் மக்கப் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அதுவும் ஒரு தோல்விக்கு மிகப்பெரிய. அன்னன்னைக்கு நியூஸ் அன்னன்னைக்கு படிக்கணும், அன்னன்னைக்கு அதை கோடு போட்டு படிக்கணும். அதே மாதிரி அப்ஜெக்டிவாக வந்து கொஷின்ஸ் அண்டர்லைன் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னா ஒவ்வொரு ஸ்கூல்லேருந்தே பார்த்தீங்கன்னா அண்டர்லைன் பண்ணி அண்டர்லைன் பண்ணி நிறைய ஸ்கூலில் சொல்லிக் கொடுப்பாங்க. அது எம்சிக்யூன்னு சொல்லுவாங்க, மல்டிபிள் சாய்ஸ் கொஷின். இந்த கேள்விக்கு இப்படி பதில் கேட்டால் நீ எப்படி பண்ணுவாங்கிற மாதிரி. அதே தான் UPSC-லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலையில் ஃபஸ்ட்டு நடக்கிற ப்ரிலிம்ஸ் எக்ஸாமும் எம்சிக்யூ தான், மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸ் பேஸ்டு தான். ஸோ இந்த UPSC எக்ஸாம்ங்கிறது மிகப்பெரிய கடினம் கிடையாது. ஆனால் நிறைய பேர் அப்பியர் பண்ணுறாங்க. பட் உயர்ந்த பதவி உலகத்திலேயே அதாவது வேர்ல்டுலேயே வந்து அதிகமான வந்து ஒரு வைடு சிலபஸும் ஸ்ட்ராங் சிலபஸும் வச்சுருக்கிற ஒரு சிலபஸ் தான் இந்த UPSC, Union Public Service Commission India government நடத்துகிற எக்ஸாம் இது. ஸோ இதில் நம்மளுடைய தமிழ் மாணவர்கள் வந்து 2012லேருந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 2012லேருந்து நம்மளுடைய ரேஷியோ ரொம்ப குறைவாக ஆகிடுச்சு ரிசல்ட். முதல்லாம் 110, 120 அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி அங்கே கேபினெட்டில் அங்கே போய் பார்த்தீங்கன்னா கேபினெட் செக்ரட்டரியாக இருந்தவங்கெல்லாம் யூனியன் கேபினெட் செக்ரட்டரி ஒவ்வொரு துறைகளிலும் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் தான் அதிகமாக கோல் வச்சுருந்தாங்க. பட் இடைப்பட்ட காலத்தில் மிகப்பெரிய சரிவை நோக்கி வந்துருச்சு. நீண்ட வருஷத்துங்களுக்கு பின்னாடி வந்து இந்த வருஷம் தான் நம்ம வந்து ஒரு 57 மாணவர்கள் தமிழ்நாட்டில் வந்திருக்காங்க.
பொதுவாக கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்னாலே எல்லாருமே வந்து பயந்தே நிறைய கேள்விகளை விட்டுருவாங்க, நிறைய கேள்விகள். இப்போ இங்கே நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு கூட அங்கே போய் பண்ணுறவங்க நல்லா பண்ணாதவங்களுக்கு என்ன மாதிரியான ட்ரைனிங் கொடுக்குறீங்க?
அதுக்கு தான் அந்த டெஸ்ட் ப்ராக்டிஸ். இப்போ நடத்தி முடிச்சோன்னே டெஸ்ட், அவங்க எப்படி வேணாலும் கொஷின் கேட்பாங்க. சரி, அவங்கள பொறுத்து கவர்மெண்ட்டோட நோக்கம் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு எக்ஸாமில் ஃபில்டர் பண்ணுவாங்க சார் அவங்களோட. ஏன்னா 15 லட்சம் பேரையும் உள்ளே கொண்டு வர முடியாது சார். அந்த 15 லட்சம் பேர் அப்ளை பண்ணாலும் அதில் ஃபில்டர் பண்ணி எப்படியாவது கொண்டு வந்து அவங்க அதை 90,000 கொண்டு வந்துடுவாங்க சார். சாரி, அந்த மெயின்ஸ்க்கு வரும்பொழுது 15,000 பேர் தான் வருவாங்க சார். அவங்க ஃபில்டர் பண்ணிவிடுவாங்க. ஃபில்டர் பண்ணும்பொழுது என்னென்னா ஸ்டூடெண்ட்ஸ் கொஷின் பற்றி ரொம்ப நெருக்கமான ஒரு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இருக்குன்னா அது ரிலவெண்ட்டான ஒரு கொஷின் கேட்டிருப்பாங்க, இவங்க படிச்சிருப்பாங்க. ஆனால் கேட்ட கொஷினில் ஒரு சின்னதாக ஒரு டெக்னிக்கலாக ஒரு சின்ன இது வச்சுருப்பாங்க. அது வந்து கிளாஸில் இவங்க கேட்டிருக்க மாட்டாங்க.
அதில் ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது இப்படியெல்லாம் கேட்பாங்கன்னு தெரியாது. இப்போ எப்படி நீட்டு மாதிரி தான் ஒரு டிஷ்யூ பற்றி ஒரு கொஷின் கேட்பாங்க. அந்த குழந்தை ஸ்கூல் படிக்கும்போது 6த்துலேருந்து 12th வரைக்கும் அந்த டிஷ்யூ படிச்சிருக்கோம். அந்த டிஷ்யூவோட சேர்ந்து ஒரு வேர்டை ஒன்று ஆட் பண்ணி அந்த கொஷின் கேட்டிருப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக அவங்க நம்ம ஃபங்க் ஆகிடுவாங்க, ஐயோ இது நம்ம படித்தோம், ஆனால் வெளியில் வரும்போது இதுதானா அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது ஃபில்ட்ரேஷன் எக்ஸாம் தான் சார். இது பேர் காம்படிட்டிவ் எக்ஸாம். இது எவ்வளோ முடியுமோ அங்கே ஃபில்டர் பண்ணுறது தான் பார்ப்பாங்க. இப்போ என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னா எல்லாரும் படிச்சுட்டு உள்ளே போகிறது ஓகே, அதில் ஓரளவுக்கு எடுத்துப்பாங்க. பட் காம்படிட்டிவ் எக்ஸாம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஃபில்டர். இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா 6 முறை போய் ஃபெயில் ஆனவங்களாம் இன்டர்வியூ இருக்கிறாங்க. அப்போ என்னென்னா 15 மாதம் 15 மாதம் 15 மாதம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களே 6 இன்டர்வியூ போய் விட்டுருக்காங்க. அப்போ என்ன காரணம்னா நம்மளுடைய பர்சனாலிட்டி, நம்மளோட பிஹேவியர், நம்மளோட ஆட்டிடியூட், நம்ம எப்படி பேசுகிறோங்கிறது, நம்மளோட லீடர்ஷிப் குவாலிட்டி, இன்ஸ்டண்ட்டாக கேட்ட கேள்விக்கு அப்பாற்பட்டு சொல்லாமல் ஏதோ ஒரு பதிலை சொல்கிறது, இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த ப்ரிப்பரேஷனில் வந்து ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கணும், நேஷன் பில்டிங்காக இருக்கணும். மிகப்பெரிய கனவோடு வராங்கன்னா இங்கே வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் சாயக்கூடாது, லோயர் எண்டு ஹையர் எண்டுன்ற மாதிரி இந்த பக்கம் போயிடக்கூடாது, ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கணும் சார். இதை பொறுத்த வரைக்கும் என்னென்னா உண்மையாகவே நான் நேஷனுக்கு தேசத்துக்கு நான் உழைக்க போகிறேன். நான் உண்மையிலே வந்து மார்ஜினலைஸ்டு பீப்புள், விக்டிமைஸ்டு பீப்புள், நிறைய மார்ஜினலைஸ்ட் பீப்புளுக்கு வந்து நான் லைவ்லிஹுட் அன்றைய வாழ்வாதாரத்தை கஷ்டப்படுற பசங்க, அந்த ஏழைங்களுக்காக தான் நான் உழைக்க போகிறவங்களுக்கு உண்மையாகவே அவங்களுக்குள்ளார அந்த ஸ்ட்ரென்த்து, கான்ஃபிடென்ஸு ஜாஸ்தியாக இருக்கும், கிளாரிட்டி நிறையா இருக்கும், ஃபோக்கஸ் டைட்டாக இருக்கும். ஃபோக்கஸ் எல்லாம் இருந்ததுன்னா இந்த எக்ஸாம் எல்லாம் அடிச்சுட்டு வந்துடலாம் சார். அதை விட்டுட்டு வந்து இதை வந்து ஒரு என்னுடைய இதுக்காக நான் வெல்த்துக்காக பண்ணுறதுக்கான எக்ஸாம் இது கிடையாது. நிறைய பேர் வெல்த்துக்காக ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, பட் அதுக்கான எக்ஸாம் இது கிடையாது. This is only for nation building.
So இவ்வளோ ட்ரைனிங் கொடுத்து ஒரு எக்ஸாம் போய் எழுதினாலுமே இன்னும் ஃபோர்ஜரின்றது நிறைய இடத்துல நடந்துட்டு தான் இருக்குது. நிறைய பேர் ஃபோர்ஜரி பண்ணி பாஸ் ஆகி கண்ணுக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இருக்காங்க, கண்ணுக்கு தெரியாமல் நிறைய பேர் பாஸ் ஆகி உள்ளே இருக்காங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
UPSC அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை சார். UPSC exam இல்லை, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கும், எல்லாமே வந்து விசிபிளாக இருக்கும். பசங்க எக்ஸாம் முடிச்சுட்டு வெளியே வந்தோடனே போட்டு பார்த்துருவாங்க, அவங்க மார்க் என்ன வரும்னு அவங்களே போட்டு பார்த்துருவாங்க. ஸோ என்ன கட் ஆஃப் வரும்ன்ட்டு வெளியே அவங்க எக்ஸாம் எழுதிட்டு வந்தால் நீங்கள் நிறைய பேர் கேட்டிங்கன்னா சிசாட்டில் பாஸ் பண்ணிட்டேன், ஜிஎஸ்சில் போயிடுச்சு, அவங்களே டிக் அடித்து வெளியே பார்த்துட்டு ஒரு ஹால் விட்டு வெளியே வந்து 15 நிமிஷம் ஆன்சர் கீ போட்டுருவாங்க. இங்கே எங்கேயுமே யாரும் எதுவும் பண்ணிட முடியாது. 15 நிமிஷம். இப்போ ரயில்வே எக்ஸாம்லாம் இப்படி தான் ஒரு காலத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா எக்ஸாமை எழுதி முடித்த உடனே தேர்ட் டே எல்லாரோட இண்டிவிஜுவல் ஸ்கேன் பண்ணி விட்டுறாங்க, நீ எழுதுனது தான் இதான் அப்படின்ட்டு. ஸோ இப்போ ஸ்கேம் எல்லாம் குறைஞ்சிருக்கு.
சார், அந்த லேண்ட்மார்க் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள் சார்.
இப்போ கீஸ்டோன் IAS அகாடமிங்கிறது நம்ம சென்னை அண்ணா நகர் வெஸ்ட். இது இதில் 13th main ரோடில் இந்த இன்ஸ்டியூஷன் இருக்குது. 13th main ரோடுங்கிறது என்னென்னா இந்த ரோட்டில் தான் எல்லா IAS academy இருக்குது. இங்கே பெரும்பாலும் ஏன் எல்லாம் அண்ணா நகரில் IAS academy இருக்குன்னா பெரும்பாலான அதிகாரிகள், ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய தேவை என்னென்னா IAS ஆஃபீஸராக இருக்கவங்க, IAS ஆஃபீஸராக இருக்கிறவங்க, IPS ஆஃபீஸராக இருக்கிறவங்களாம் தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவங்களுடைய ஃபீல்டு ஒர்க்கு, அதுக்கப்புறம் அவங்க லீடர்ஷிப் குவாலிட்டிஸ், அவங்க ஃபேஸ் பண்ண சேலஞ்சஸ் பப்ளிக் கிட்ட, அதையெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு அவங்களுக்கு ரெசிடென்சஸ் பெரும்பாலும் இங்கே இருக்கிறதுனால தான் அந்த காலத்துலேருந்து எங்கள் IAS academy start பண்ணாங்க. ஏன்னா அவங்க ஏதாவது இன்ஸ்டியூஷனுக்கு வந்து படிக்கிற பசங்களுக்கு அவங்க மோட்டிவேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது தான் இந்த அண்ணா நகர். ஸோ நாங்கள் இந்த அண்ணா நகர் இருக்கிறதுக்கு காரணம் அதுதான், 13th main road. இங்கே வேறு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏதாவது எங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா நாங்கள் அதுக்கான ஒரு மொபைல் நம்பர் ஸ்டூடெண்ட்ஸுடைய இப்போ மென்டோரிங்காகவே அவங்களுக்கு தேவையான டவுட்ஸ் கிளியர் பண்ணுறதுக்காகவே ஒரு நம்பர் வச்சுருக்கோம். அந்த நம்பர் வந்து 73057777541 அப்படிங்கிற ஒரு நம்பர் வச்சுருக்கோம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸோட டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக.